நாம் சிவபக்தனாக இருக்கின்றோம், சிவபக்தனாகவே இருந்து விடுவோம், சிவனடியாராக மாறிவிடுவோம் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள எப்பவுமே ஆழமாக இருந்து கொண்டிருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. உண்மையும் அதுதான். ஏன்னா சிவனுடைய அருள் நமக்கு கிடைத்து விடுகிறது, ஐயனின் பார்வை நமது மீது விழுந்து விடுகிறது அப்படிங்கும் போது தான் அவரை பற்றி எண்ணமானது வருகிறது, அவரை வழிபட வேண்டும் என்ற அந்த ஒரு அழுத்தமான உணர்வானது ஏற்படுகிறது. அதன் பின்னர் தான் பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் சொல்கின்றோம். இது ஒரு பக்கம் இருக்கையில் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எல்லா நேரமும் இன்பமாக இருக்குமானா இருக்காது. அந்த இன்பமான நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த தடைகளும் வரவில்லை, எந்த கஷ்டங்களும் நமக்கு இல்லை, ரொம்ப மனதானது ஆனந்த நிலையிலே கூத்தாடி கொண்டிருக்கிறது, அப்படியே திளைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆனந்தத்திலே திளைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்படிங்கும் போது நாம் கண்டிப்பாக உணர வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது அங்கே இருக்குது. என்னன்னா, அந்த நேரத்தில் நம்ம சிவ வழிபாடு செய்கின்றோம் அப்படிங்கும் போது, நாம் ஆனந்தத்திலே இருக்கும் பொழுது சிவ வழிபாடு செய்கின்றோம் அப்படிங்கிறது பெரிதான விஷயம் அல்ல. ஏன்னா எல்லா கட்டத்திலும் ஒரு சில மனிதர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பக்தியோட ஆழம் அல்லது அதோட சிறத்தன்மையை இறைவன் அனைவருக்கும் உணர வைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஏதேனும் ஒரு சோதனை காலகட்டம் வரும். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலும் வந்திருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா இறைவனை பற்றி எண்ணாத நாளாக இருக்கும். அப்படி ஒரு நாள் நமக்கு தேவையான தேவையில்லை தான் இருந்தாலும் கொஞ்ச நாளாக சரியாக என்னால் இறைவனை வழிபட முடியவில்லை, என்னால் ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை, சிவனை வந்துட்டு எப்போவுமே நினச்சிக்கிட்டு இருப்பேன், சதா ஒரு வினாடி விடாமல் நினச்சிக்கிட்டு இருப்பேன், இப்போ எல்லாம் வந்துட்டு என்னால் அப்படி இருக்க முடியறதில்லை, ஒரு மாதிரி மனமானது தடுமாற்றமாக இருக்கிறது, சற்றே குழப்பமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும். அதே போல் கொஞ்சம் கஷ்ட காலம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வரும் இல்லையா, அசாதாரண சூழ்நிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போதும் நம் பக்தியானது எவ்வளவு சிறத்தன்மையுடன் இருக்கிறது அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய அந்த பண்பற்றுக்கமா இல்லையான்னு தெரியும் மனது. இப்போ ஆனந்தத்தின் போது நம்ம பஞ்சாட்சரம் சொல்கிறோம், சிவனே அப்பா அப்படின்ட்டு நிறைய வார்த்தைகளால் அவரை புகழ்ந்து பாடுகின்றோம் அப்படிங்கிறது எல்லாமே இயல்பாக எல்லாருக்குள்ளும் இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலை வரும்போது, அதாவது கொஞ்சம் தடுமாற்றமான சூழ்நிலை வரும் பொழுதும் அதே ஆனந்தத்துடன் அப்பா இது எல்லாம் நீ நடத்தி வைக்கிறது, அன்னைக்கு நான் சந்தோஷமா இருந்தேன் அப்படின்னா அது நீ பண்ணின விஷயத்தினால தான் நான் சந்தோஷமா இருந்தேன். இன்னைக்கு நான் கொஞ்சம் தடுமாற்றமாக உணர்றேன் அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் நீ எனக்காக பண்ணக்கூடிய ஏதோ ஒரு நல்லது தான் அப்படிங்கிறத அந்த மனமானது ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாறாக கஷ்டம் வரும் பொழுது இது இறைவன் இப்படிப்பட்ட கஷ்டத்தை எனக்கு கொடுத்து விட்டாரே அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த இடத்துல நம் மனமானது இன்னும் பண்படவில்லை அப்படிங்கிறத தெளிவாக காட்டி விடுகிறது. பண்பட்ட மனம் அப்படிங்கிறது தான் ஒரு உயர்நிலைக்கு நம்மை அழைத்து செல்லக்கூடியது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நிலமானது இருக்கிறது, கண்ணா பின்னான்னு இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் எந்த விதையை வித விதைச்சாலும் அது சரியான விளைச்சலை கொடுக்கப்படுவது இல்லை. மாறாக அந்த நிலமானது நல்ல பக்குவப்படுகிறது, பண்படுகிறது அப்படிங்கும் போது நம்ம எந்த விதையை ஊன்றினாலும் அது சரியாக முளைத்து வருகிறது. அதை சரியாக நாம் பராமரிக்கும் போது அது விருட்சமாகவும் மாறுகிறது, பலன் தரக்கூடிய செடிகளாகவும் மாறுகிறது. அப்போ அந்த பக்குவ நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியம். அது சோதனை காலகட்டமாக இருந்தாலும் சரி, நாம் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இறை மந்திரத்தை அல்லது சிவபெருமானை அப்படியே பிடித்த பிடி, நம்ம சொல்லுவோம் இல்லையா, உடும்பு பிடியாக பிடிச்சிருக்கோம், அது சந்தோஷமாக இருந்தாலும் சரி சிரிச்சுக்கிட்டே ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை, சிவாய நமங்கிற மந்திரத்தை நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். அதே சமயத்தில் எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி, துன்பம்னா நம்ம சொல்கிறோம் இடர்காலம் அப்படிங்கிறது வந்தாலும் சரி, அது எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் வந்துட்டு மனம் தளராமல் ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை, சிவாய நமங்கிற மந்திரத்தை நான் தொடர்ந்து சொல்லி கொண்டே இருக்கின்றேன்னா ஒரே காரணம் நம் மனதானது பக்குவப்பட்டு விட்டது அப்படிங்கிறது தான். அந்த இடத்துல பக்குவப்படாத நெஞ்சத்துல தான் தடுமாற்றம் வரும். இவ்வளவு வழிபட்டனே இறைவனை, எப்படி இவ்வளவு வழிபட்டனே, யாரும் என் அளவிற்கு இறைவனை வழிபட்டிருக்க மாட்டார்களே, ஆனாலும் இறைவன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனையை கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில பேர்த்துக்கு என்ன தோன்றும், கண்டிப்பாக தோன்றும், இல்லைன்னா இல்லை. ஏன்னா சில பேர் சின்ன வயதிலே வந்துட்டு தனது மகனை இழந்து விடுகிறார்கள், மகளை இழந்து விடுகிறார்கள், கணவனை இழந்து விடுகிறார்கள், மனைவியை இழந்து விடுகிறார்கள். இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுகின்றன. இது சொல்லும் போது எளிதாக சொல்லிடலாம் கர்மா அப்படின்ட்டு சொன்னாலும் ஒரு ஆழமான நட்பு பாசம். ஏன்னா நம்ம எல்லா ஜீவராசிகளையும் சிவமாக பாவியுங்கள் அப்படின்னு சொல்றோம், அன்பு செலுத்துங்கள்னு. அப்ப அந்த குழந்தைகள், அந்த மனைவி, அந்த கணவன் மீதும் அதே அளவிற்கான அன்பை செலுத்தி இருப்பார்கள். திடீரென்று பிரிவு வருகிறது அப்படிங்கும் போது அதை எந்த ஒரு காரணம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையாக இருந்தாலும் யதார்த்தம் அப்படிங்கிறது கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டியது. நாமும் இங்கு நிலையாக இருக்க போவதில்லை. அவரவர் பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்மத்தின் பலனாக இந்த பூமியிலே வந்து பிறந்திருக்கின்றோம். அவரவருக்கு தலையிலே எழுதப்பட்ட அந்த நாள் வரும் பொழுது யாராக இருந்தாலும் சென்றுதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற யதார்த்தமானது பிறதொரு நேரத்திலே அதே சிவபெருமானாக இருக்கின்ற அந்த மனிதருக்கு வந்துட்டு தெரிய வருகிறது. இப்ப வந்துட்டு எப்படி சிவபெருமானை நிந்திக்கிறோமோ, நிந்திக்கலாம் செய்ய மாட்டோம், நல்லா பக்குவப்பட்டவங்க. இருந்தாலும் அந்த தடுமாற்றத்தில் இருக்கக்கூடியவர் இறைவன் இப்படி பண்ணிட்டாரே, இவ்வளோ வழிபட்டதுக்கு எனக்கு கொடுத்த பரிசு இதுதானா என் உறவை பறித்து கொண்டாரே, இந்த மாதிரியெல்லாம் தடுமாற்றம் வரும் பொழுதும் கூட பக்கத்துணையாக அருகாமையிலே சிவனடியார்கள் இருந்து அவர்களை தேற்றுவார்கள். காரணம், இந்த உலக உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. வந்தவர் போவார், போனவர் வருவார். அவரவர் செய்த வினை பயனின் காரணமாக இந்த பூமியிலே வந்துதான் அவர்களின் பாவத்தை கழித்து கொள்ள முடியும் அல்லது அவர்கள் கர்மத்தை கழித்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்திருக்கும் போதும் கூட அமைதியாக பொறுமையாக அணுகி இறைவனை வந்துட்டு நீ இருக்கின்றாய், எது நடந்தாலும் நல்லதுக்காகத்தான் நடக்கும், ஏதோ ஒரு கர்மத்தின் காரணமாக இது நடந்து விட்டது அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கொள்கின்றேன், ஆனால் என்னை கைவிட்டு மட்டும் விடாதே. நான் எப்படி உன் பாதங்களை சிக்கன பற்றி கொண்டேனோ அதே போல் இந்த பிள்ளையை நீ சிக்கன பிடித்து கொள்ள வேண்டும். இந்த பிள்ளையானது எப்பொழுதும் தடுமாற்றத்திற்கு உட்படக்கூடாது. அந்த மனதிலே தடுமாற்றம் வந்தாலும் உன்னை தவிர வேறு யாரையும் நான் மனதாலும் கூட நினைத்து பார்க்க கூடாது அப்படிங்கிற அந்த விண்ணப்பத்தை இறைவனிடம் வைத்து கொண்டால், நாம் சொன்ன இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அல்ல, பணம் பொருளை இழந்தாலும் சரி, புகழை இழந்தாலும் சரி, உறவுகளை இழந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அது காலத்தின் கட்டாயமாக இருக்கலாம். வந்தவர் போவார், போனவர் வருவார். ஆனாலும் இங்கு நிலையாக இருப்பவர் யாரும் இல்லை. நிலையாக இருக்கிறவர் ஒரே ஒருவர்தான் என்றால் அவன் சிவபெருமானாக மட்டும்தான் இருக்க முடியும். சிவபெருமானை தவிர நிலைப்பொருள் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்திலும் ஏதும் கிடையாது அப்படிங்கிற அந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் கண்டிப்பாக நமக்கு வருகின்ற கவலைகள் யாது, துன்பங்கள் யாது அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வியை எழுப்பி விட்டால் அனைத்து பொருட்களிலுமே, அனைத்து இயக்கங்களிலுமே, அனைத்திலும் உறைந்திருப்பவர் ஈசனே அப்படிங்கிற அந்த உண்மையானது நமக்கு தெரிய வந்துவிடும். அதன் காரணமாக நம் மனமானது பக்குவப்பட்ட நிலையை எய்திவிடும். எந்த சூழ்நிலையில் ஒரு மனம் பக்குவப்பட்டதாக மாறுகிறது என்றால், இன்பம் வருகின்ற போதும் துன்பம் வருகின்ற போதும் சிவனே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனமானது பக்குவப்பட்ட மனதாக இருக்கும். அதுதான் அடுத்த நிலைக்கு நம்மை இட்டு செல்லும் அப்படிங்கிறத மறந்துவிட வேண்டாம் அன்பர்களே.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।